எனது பாசமிகுந்த தந்தை மிகவும் பொறுமையானவர், கடவுள் மீது ஆழ்ந்த விசுவாசமும் கொண்டவர். ஒரு நாள் அவர் என்னை பார்த்து, பாப்பா, சகாயம் என்பதன் பொருள் என்ன என்று கேட்டார். நான் சற்று நேரம் அமைதியாக இருந்ததை பார்த்த எனது அப்பா எனக்கு பதில் தெரியவில்லை என்பதை உணர்ந்து சிறிது நேரம் கழித்து அவர் சொன்ன பதில், சகாயம் என்று உன்னை யாராவது பெயர் சொல்லி அழைத்து எனக்கு உதவி செய் என்று கேட்கும்போது மாட்டேன் என்று மட்டும் சொல்லிவிடாதே. இறைவன் உனக்கு தானமாக கொடுத்துள்ள திறமைகளை பயன்படுத்தி உன்னோடு இருக்கும் உடன் இருப்பவர்களுக்கு உதவி செய். அப்பொழுது இறைவன் மகிழ்ச்சி அடைவார். நீ உதவி செய்யும் நேரங்களில் பொறுமையோடு செய்ய வேண்டும் என்பதையும் எனக்கு கற்றுக் கொடுத்தார். எனது அப்பாவின் வழிகாட்டுதல் என் உடனிருப்பவர்களுக்கு எப்பொழுதும் உதவி செய்ய வேண்டும் என்ற பாடத்தை கற்றுக் கொடுத்தது. எனது அப்பாவிடம் எனது வாழ்நாள் முழுவதும் நான் பொறுமையாகவும் விசுவாசத்தில் தளராமல் வாழவும் வேண்டும் என்று எனக்காக பரிந்துரை செய்ய வேண்டும் என்று தினமும் அவரிடம் செபிக்கிறேன். அப்பா, நீங்க எப்படி பொறுமையாகவும் கடவுள் மட்டில் ஆழ்ந்த விசுவாசமாகவும் இருந்தீங்களோ அதே போல உங்களுடைய பிள்ளைகளாகி நாங்கள் எல்லாரும் பொறுமையாகவும் கடவுள் மீது ஆழ்ந்த விசுவாசம் உள்ளவர்களாகவும் இருக்கவும் எங்களுக்காக பரிந்துரை செய்ய வேண்டுமாய் உன்னை பார்த்து கெஞ்சி கேட்கிறேன். எங்களுக்காக பரிந்து பேசும்.